எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் 11, 2024, கிழமை திங்கட்கிழமை, மாசி மாதம் 28ஆம் நாள். பார்வதி தேவி. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி துவிதியை பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று திருத்தணி ஸ்ரீமுருகப் பெருமானுக்கு பால் அபிஷேகம். இன்று சந்திர தரிசனம். ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் புகழ், மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் தனம், கன்னி ஊக்கம், துலாம் போட்டி, விருச்சிகம் வரவு, தனுசு பாராட்டு, மகரம் பகை, கும்பம் களிப்பு, மீனம் சினம். மருத்துவக் குறிப்பு: மலை வாழைப்பழத்தை நல்லெண்ணெயில் சேர்த்து சாப்பிட்டு வர சீதப்பேதி குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: செழுமையில் கவனமும் ஏழ்மையில் பொறுமையும் தேவை.